நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் பாருங்கள், எவ்வளோ வண்டி லைனாக நிற்கிதுன்னு. இங்கிட்டு தான் அதிகமாக டூரிஸ்ட் இருப்பாங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல தான் அதிகமாக டூரிஸ்ட் நம்மளால் பார்க்க முடியும். அப்போ இந்த இடத்துல போட்டிங் பண்ணுவாங்க. இங்கே இல்லைங்க, கொஞ்சம் முன்னாடி பண்ணுவாங்க. இங்கேருந்து போட்டிங் பண்ணுறதை பார்க்க முடியும். ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூப்பாரிலேருந்து மூணார் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டில், இந்த கேப் ரோட்டில் எவ்வளோ வியூ பாயிண்ட் இருக்கோ அது எல்லாமே நான் கவர் பண்ணியிருப்பேன், வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன ஏதுன்னு உங்களுக்கே புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கோயிலூர் மாட்டுப்பட்டி டாப் ஸ்டேஷன் அதாங்க இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கே நான் விசிட் பண்ண போகிறேன். இந்த vlog வந்து கொஞ்சம் பெரிய vlog தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன ஏதுன்னு உங்களுக்கு புரியும். இந்த vlog start பண்ண ஒரு சைலண்டான தேடிக்கிட்டே இருந்தேன். ஸோ இங்கே தாங்க ஒரு vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம. இதாங்க மூணாறு டவுன் அந்த சைடு இருக்குது. இப்போது கேப் ரோடு தெரியும் இங்கேருந்து பாருங்க கொஞ்சமாக. இந்த ரோடு தான் கேப் ரோடு. வாங்க அப்படியே நம்ம echo point Mattupetty top station visit பண்ணலாம். நம்ம வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன ஏதுன்னு உங்களுக்கும் உங்களுக்கும் புரியும். ஏன்னா இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணாதான் அங்கே எனக்கு அந்த ஒரு ஹாப்பினஸே கிடைக்கிது வீடியோ பண்ணுறதுக்காக. சும்மா அந்த ரோடு மட்டும் இருந்தால் பார்க்குற கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. நம்ம பைக்கு மொத்தமாக தெரியணும் இந்த ஹேண்டு வீலு. இங்கே பாருங்கள் கேப் ரோடு. அங்கேருந்தால் இங்கிட்டு வந்தோம் இப்போ நாம். ஏன்னா gap road gap road vlog வந்து அது தனியாக வரும். இந்த Mattupetty echo point top station இதெல்லாம் ஒரே vlogல வந்துடும். பார்ப்போம், ஒரே vlogல கண்டினியூ பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லைனா தனித்தனியாக அப்படியே போஸ்ட் பண்ணிடலாம். ஏன்னா வீடியோ லென்த் அதிகமாக இருந்தால் அவ்வளோ யாரும் விரும்ப மாட்டாங்க பார்க்குறதுக்காக. நான் நம்ம ஃபஸ்ட் வியூ பாயிண்ட் வந்துட்டோம். இது ஒரு வியூ பாயிண்ட் தான். ஏன்னா இங்கே டிஃப்ரெண்ட்டான பூச்செடியெல்லாம் இருக்கும் பாருங்கள். முன்னாடி வந்திருக்கு, அதான் தெரியும் எனக்கு எல்லாமே. ஏன்னா அந்த டைமில் அவ்வளோ வீடியோவில் ஷூட் பண்ணதில்லை, இப்போ தான் அதிகமாக வீடியோ ஷூட் பண்ணுறேன். இதில் டிஃப்ரெண்ட்டான உள்ள நிறையவே பூச்செடி இருக்குது. ஏன்னா ஃப்ளவர் கார்டன் சொல்லலாம்.
இந்த ரோட்டில் கூட அல்டிமேட்டாக வியூ இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதாங்க கடைசி பெட்ரோல் பம்பு. இங்கே பெட்ரோல் போட்டு போனால் உள்ள பெட்ரோல் பம்ப் எங்கேயுமே இல்லை, பார்த்துக்கோங்க. ஏன்னா பெட்ரோல் போட மறக்காதீங்க, கண்டிப்பாக பெட்ரோல் போட்டு போங்க. ஏன்னா உள்ள லோக்கல் பெட்ரோல் தான் விற்பாங்க, அதெல்லாம் நம்ம வண்டிக்கு செட் ஆகாது. இதான் கடைசி பெட்ரோல் பம்புங்க. ஒருவேளை நீங்கள் கோவிலூர் ட்ராவல் பண்ணுற போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெட்ரோல் வாங்கிட்டு போங்க. இந்த ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. அப்படி விசிட் பண்ணிவிட்டு இன்னி இன்றைக்கி ஒரு நாள் ஸ்டே பண்ணலாமா, இல்லை அப்படியே நம்ம மரியூர் அந்த சைடு போகலாமா ஒரு பிளான் வச்சுருக்கேன், பார்ப்போம். ஏன்னா ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எக்ஸ்ட்ரா ஒன்றுமே இல்லை நம்மக்கிட்ட. லேப்டாப்போ அப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த சிப்போ எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ரா மெமரி கார்டு எதுவுமே வாங்கிட்டு வரல நான். இந்த ஒரே மெமரி கார்டு தான் இருக்குது. இந்த ஃபோனில் ஒரு நூறு ஜிபி காலியாக இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. பத்துமான்னு தெரியல. இந்த அடிக்கடி ஃபோன் பண்ணுறாங்களேப்பா. ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் வந்து போட்டு வைக்கணும். அம்மா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அது இங்கே வந்து ரேஞ்சே இல்லை, அதனால ஃபோனை ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிடுச்சு. மூணார் வரீங்கன்னா மெயின் டூரிஸ்ட் பிளேஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மாட்டுப்பட்டி, அப்புறம் எக்கோ பாயிண்ட்டு, அப்புறம் சாரா கடைன்னு ஒரு இடம் இருக்குங்க, அது ஒரு டேம் தான். அப்புறம் டாப் ஸ்டேஷனு, அப்புறம் கோவிலூர். அப்படி கோயிலூர் உள்ளே போனால் நிறையவே பார்க்க முடியும். ஏன்னா அதுக்குள்ளே ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸெல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு தான் போகணும் போல். ஏன்னா நம்மளால் ஈஸியாக உள்ளே விட மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்படி நீங்கள் கேப் ரோடு போகிறீங்கன்னா அதுவும் நல்ல அதுவும் நல்லா ஃப்ரீயான ரோடு தான். ஏன்னா சூப்பராக ஒரு ஃப்ரீ மைண்டோடு நீங்கள் விசிட் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் சேட்னஸில் இருந்தாலும் உங்கள் அந்த மைண்டே ஃப்ரீ ஆயிரும். அது எங்கிட்ட தான் கொஞ்சம் பேர் பார்க்க முடியுது. நம்ம என்ன ரேஸாக ஓட்ட போகிறோம், ட்ராவல் தானே பண்ண போகிறோம், அப்படின்னு எதுவாக போயிடலாங்க.
இந்த ரூட்டில் தான் அதிகமாக நம்மளால் டூரிஸ்ட் பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ஆனை சவாரி பண்ணுறாங்க பாருங்கள். எலிஃபெண்ட் பார்க்குன்னு போட்டிருக்காங்க, மூணார் எலிஃபெண்ட் பார்க்குன்னு. இந்த இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. மாட்டுப்பட்டி கிட்ட வந்துட்டோம். கரெக்டாக ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். மூணு இல்லை ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த பாருங்க வண்டி எவ்வளோ லைனாக நிற்கிதுன்னு. இங்கே தான் எப்போவுமே கூட்டம் இருக்குமா, ஏன்னா அதிக டூரிஸ்ட் இந்த சைடு தான் வருவாங்க. இந்த வண்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் இப்போது எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. இதை பாருங்கள், அதிக டூரிஸ்ட் இந்த இடத்துல தான் நம்மளால் பார்க்க முடியும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல தான் அதிகமாக டூரிஸ்ட் நம்மளால் பார்க்க முடியும். அப்போ இந்த இடத்துல போட்டிங் பண்ணுவாங்க. இங்கே இல்லைங்க, கொஞ்சம் முன்னாடி பண்ணுவாங்க. இங்கேருந்து போட்டிங் பண்ணுறதை பார்க்க முடியும். ஆ இப்போ டாமு தண்ணி எவ்வளோ ஏறி இருக்கும் பாருங்க. போன வாட்டி வரும்போது இவ்வளோ தண்ணியே இல்லை. இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் பாருங்கள், எவ்வளோ வண்டி லைனாக நிற்கிதுன்னு. இங்கிட்டு தான் அதிகமாக டூரிஸ்ட் இருப்பாங்க. ஸோ எங்கிட்ட அப்படி தான் லாக் ஆகிருக்கு. கொஞ்சம் கேப் இருந்தால் கூட நம்ம பூந்துடலாம், கேப்பே இல்லையே.
இந்த டூரிஸ்ட் பஸ்னால தான் இந்த வழி வந்து பிளாக் ஆகி கிடக்குங்க எப்போவுமே. அப்படியே லைட்டாக மூவ் ஆகிட்டா பாருங்க. கொஞ்சம் கேப் இருந்தால் கூட நான் பூந்துருவேன். போடா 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 போடா. திரும்ப வரும்போது mattupatti Dam விசிட் பண்ணலாங்க. ஏன்னா போகும்போது தான் நல்லா இருக்கும். ஆனால் ஆளுங்க கம்மியாக இருப்பாங்க அந்த டைமில். இப்போ வந்து அதிகமாக இருக்காங்க. உங்கள் லக் இருந்தால் இது யானை ஸ்பாட்டு தான். கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் யானையில் பார்க்கலாம்.